Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 16/6/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான். இன்றைக்கி சாயந்தரம் கோல்டோட ப்ரைஸ் ஏறுமா ஏறாதா அப்படின்னு பார்த்தா இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ரூபாயிலேருந்து 40 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அந்த இவ்வளோ மைனூட்டுக்கு இவ்வளோ கொஞ்சம் இறங்கியிருக்கு. இதை வந்து இறக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். 4 மணிக்கு வந்துட்டு நமக்கு தெரிய வந்துடும். ஆனால் மோஸ்ட்லி வந்துட்டு இறக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்குமே கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு இப்போக்கி இருக்க அப்டேட்டில். இன்றைக்கி சாயந்தரம் இதுக்கு காலையில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நடக்கலை. ஒரு மைனஸ் இருக்கும் எதிர்பார்த்தேன். அது மாதிரி 15 ரூபா மைனஸ் ஆயிருந்தது. 9305 தாம். சரி, ஓகே சார். தாம் சார், ஹாய். 9305 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயும் ஒரு 10 பைசா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் ப்ளஸ் இது சேர்ந்து ஒரு 50 ரூபா வரைக்கும் டிக்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அந்த 50 ரூபாய் வந்து இறக்குவாங்களா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இப்போ 4 மணிக்கு வந்துட்டு 50% தாங்க 50 ரூபா வந்து இறக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஒரு வேளை சேல்ஸ் வந்து எப்படி சொல்கிறது, சேல்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, இந்த 50 ரூபாயா இருக்குன்னா சேல்ஸ் வந்து ஜாஸ்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு மேபி பண்ணலாம். அதனால் பண்ணாங்கன்னா அதுவும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரேஞ்சிலேருந்து எப்படி போகும்னா இங்கேருந்து ஒரு 40 ரூபானா ஹாய் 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 எல்லாருக்கும் ஹாய். ஓகேங்களா? இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து நம்ம போகணுன்னா 9260 டு 9230 அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஒரு 50 ரூபா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். 40 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதில் ஒரு 50 ரூபா இறக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் வந்து பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு தெரியல. இதுவே ஒரு 80 ரூபாயோ 90 ரூபாயோ இருந்தால் பண்ணியிருந்திருப்பாங்க. இது 50 ரூபாங்கிறதுனால அது மேபி பண்ணுறாங்களா இல்லைங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்ப்போம். ஓகேங்களா? Prabhakaran sir, 24 today 24 carat நான் மெசேஜில் இது பண்ணிடுறேன் சார். 24 கேரட் என்ன ரேட்டுங்கிறத நான் உங்களுக்கு இது பண்ணிடுறேன். இது இந்த இதுலேயே வந்துட்டு இது போட்டுறேன் சார். 50,000 நியர் அகெயின் சார். தனம் புரியல மேடம். 50,000க்கு வருமானு கேட்குறீங்களா? 50,000க்குலாம் வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. ஓகேங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இன்றைக்கி சாயந்தரம் வந்துட்டு 50-50 இறக்கலாம், இல்லை இறக்காம அப்படியே வெயிட் பண்ணலாம். இது வந்து இப்படியே கண்டினியூ ஆகும். அப்புறம் யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் அந்த வாரோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். வாரோட ரியாக்ஷன் வந்துட்டு யூஎஸ்ல வந்துட்டு பாசிட்டிவ் கோல்டு வந்து மேலே போகிறதுக்கா இது வெயிட் பண்ணுறாங்களா, இல்லை 2 நாள் கழிச்சு அவங்களோட 2 நாள் கழிச்சு அவங்களோட ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். பரணி சோழராஜன், சார் நானா மளிகை கடை வச்சுருக்கோம் sir. What is the reason, what is the reason? எதுக்கு கனரா பேங்க் ரொம்ப டவுன்? கனரா பேங்க்கில் ஏதாவது நீ ரீசன் தெரில சார். நான் வேணால் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் நைட்டு வேணால். சார் ரேட் கட்டுவா வருமா சார்? ரேட் கட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வாட்டி பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. அடுத்த டிசம்பர் அடுத்தது இல்லைன்னா அதுக்கு அடுத்ததில் வந்து ரேட் கட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு.
வாரம் பேசிக்கிட்டு
நேஷனல் அலுமினியம்லாம் சத்தியமாக தெரியாதுங்க.
நான் பெட்ரோல் போட காசு இல்லை பையா.
சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இருந்தா ஆ ஆ.
டிஎம்பி வந்துட்டு அதில் ஒரு இஷ்யூ இருக்குங்க. டிஎம்பி வந்துட்டு அந்த எப்படி சொல்கிறது, யார் ஓனர்ஷிப் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இருக்குது. அந்த இஷ்யூ இருக்கிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் சுற்றி சுற்றி அப்படியே தான் வந்துட்டு இருக்கும். 400 ரூபாயிலேருந்து 500 ரூபாக்குள்ளார போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கும் டிஎம்பியில். அந்த இஷ்யூ வந்துட்டு கோர்ட்டில் கேஸ் போயிட்டு இருக்கு. அந்த கேஸ் முடிவில் எந்த சைடில் வந்து சாதகமாக வருதோ அதுக்கப்புறம் டிஎம்பி வந்துட்டு பிக்கப் ஆகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. கோல்டன் ஸ்பேரோ இது வந்து எப்படி சொல்கிறதுங்க தெரியல. 8600 ரொம்ப ரேராக தான் இப்போக்கி பாசிபிள், கம்மி தான். ஓகேங்களா? பாசிபிள் வந்து கம்மியாகிட்டே தான் போயிட்டுருக்கு. இந்த வார் சுச்சுவேஷன் அப்புறம் வந்து ரேட் கட்டு அந்த மாதிரி இது விஷயம்லாம் இருக்குது. இதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் வந்து பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு. சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.
30 ரூபா.